பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார் ஏய் உன்னுடைய மேடையில் உன் சாதி ஒழிப்பு பேசுறமோ நீலம் ஒழிப்பு பேச சத்தியமா எடுக்க மாட்டான்டா எல்லா சாதிகளும் ஒன்றா சேர்ந்து எந்த தலைவன் பேசுகிறானோ அவனால தாண்டா எடுக்க அவன் சீமான் பாபா சாஹிப் அவர்கள் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் பேசுகின்ற பொழுது அப்ப சர் சச்சில் கேட்கிறார் யூஆர் கம்மிங் ஃப்ரம் ஐ ஆம் கம்மிங் கம்மிங் ஃப்ரம் எஸ்சிஎஸ்சி அண்ட் மைனாரிட்டி நான் எல்லா மக்களுக்கான தலைவன் பாபா சாஹிப் சொன்னார் அதே தாண்டி எல்லா மக்களுக்கு தலைவர் செந்தமன் சீமான் இனிமேல் வந்து இங்கே பழிக்காது ஏய் இங்கே சாதியை பேசுகிறவன் திராவிட எங்கள் மயிருக்கு சமண்டா ஏ இனிமேல் வந்து இந்த திராவிட கட்சிகள்லாம் எங்கள் மயிருக்கு எங்கள் கொட்டி போகிற மயிருக்கு சமண்டா நீங்கள் நாங்கள் ஆள் இல்லா தண்டா நின்றுங்க நாங்கள் ஆள் நான் இருக்க நாங்களும் தமிழ் தேசம் எந்த தான் பேசுகிறோம் ஆனால் அதுக்குள்ளே திராவிடம் இருக்குதுன்னு தெரியாது கருணாநிதியை தான் நாங்கள் ஏற்றுனோம் கருணாநிதி தமிழின தலைவன் தான் நானே ஏமாந்துட்டேன் ஐயோ தலைவா தமிழை காப்பாற்று தமிழை காப்பாற்றினோம் அவனும் டூப்ளிகேட்டு அதுக்கும் பிற்பாடு ஏன் தலைவந்தா திருமாவ திருமாவன அவரும் தமிழ் தேசியம் பேசினார் நம்பிட்டோம் அதுக்குள்ளும் திராவிடம் கலந்துக்குது தெரியாது எது தமிழ் தேசம் இப்போதாண்டா இந்தியாவுக்கே காட்டிருக்கிற செந்தமை சீமான் ஏய் நாங்கள் இந்த திராவிட கட்சிகளுக்கு சொல்றேன்டா ஏய் எங்களுக்கு ஆள் இல்லாதான் நாங்கள் அடங்கியிருந்தோம் இல்லைன்னா நானே போய் நிலங்கள் நிலங்களை பெற்று கொடுப்பேன் எந்த இந்த கவர்மெண்ட்ல எங்களை நாம் தமிழர் நிறுத்தி நிலங்களை எடுப்பேன் நீ ஒன்றும் கிழிக்க முடியாது நீ ஒரு லட்சம் போலீஸ் தமிழ்நாட்டில் வச்சிருக்கிற நாம் தமிழர் தோழர்கள்லாம் எத்தனை நாங்கள் பேசுவோம் செய்வோம் நாங்கள் எத்தனை பொறுத்து பொறுத்துனு ஐயா நீங்கள் நாம் தமிழ் இந்த ஆட்சிக்கு வரும்போது ஒரே கோரிக்கை அங்கே போனா காடு எப்படி பயப்படுறான் தெரியுமா நீங்க காட்டுக்கு போனீங்கட வன இலக்கார உங்களை பாராட்டுறான் செந்தமொழி சீமான் தாண்டா கலையிட்டுன்னு அவங்கள மடக்கிருக்கல அவங்க பிடிச்சிருக்கலாம் அவனுக்கு என்ன தெரியுமா இவனுங்க உள்ள வந்து மரத்தை வெட்டிக்கின்னு கல்லு கல்லை ஒட்டிக்கின்னு வாரி போகிறானுங்க அதை தடுக்க ஒரு சீமான் அதுக்குதான் பாராட்டு இல்லைனா இந்த அரசு இன்னைக்கு சீமானை தடுக்கவே முடியாது இந்த அரசு பாரு அண்ணா திமுக எதிர்கட்சி சொல்றான் ஆனா சீமானுக்கு தான் இந்த ஆட்சி பயப்படுது இந்த அதிகாரம் பயப்படுது வெறிப்படையா சொல்றேன் நாங்கள் வெகுண்டெழுவோம் சீமானவர்களை அதிகமாக பேச ஏன்னா தலைவர்களாக இருக்காங்க நீங்கள் நில்லுங்கள் பறையன் பல்லன் சக்கில் என்கின்ற உள் சாதி முழுக்க எழுபத்து எழுபத்தாறு சாதிகளும் உங்கள் பின்னாலே நிற்கும் நாலு வருஷம் ஆயிடுச்சு உங்கள் தலைவர் தான் என்னை பேசணும் பேசணுன்ட்டு நான் நாலு வருஷம் மேடையிலே பேசுகிறதில்ல நான் ஒரு சவதம் எடுத்துகிட்டு இருந்தேன் ஏன்னா அந்த பஞ்சமநில மீட்பில் நான் வந்து இறங்கின உடனே நான் மீட்டிங்கெல்லாம் புறக்கணிச்சிட்டேன் இன்றைக்கி எனக்கு இதை பார்த்த உடனே ஒரு புது ரத்தம் பாயுது காரணம் என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஜான் தாமஸ் நம்ம இறந்ததுலேருந்து பஞ்சமநில மீட்டு பேசப்பட்டது தாழ்த்தப்பட்டவங்க தலைமையில் தான் பேசப்பட்டது தாழ்த்தப்பட்டவங்க முன்னாடி தான் பேசப்பட்டது இன்றைக்கு எல்லா மக்களும் எல்லா சாதி மக்களும் ஒன்று கூடி பேசுகின்ற இந்த காட்சியை பார்க்கும் பொழுது இங்கே பேசுகின்றவர்கள் பஞ்சம நிலத்தை சரியாக புரிவதில்லை ஏதோ பஞ்சமில ஏதோ வெள்ளக்காரன் கொடுத்துட்டான் அவன் பன்னெண்டு ஏக்கர் கொடுத்துட்டான் நம்ம கூட ஏதோ ஏக்கர் கொடுத்துட்டான் தோழர்கள் நிலங்கள் என்பது இப்ப பாகிஸ்தானுக்கு இந்தியாவை சண்டைனா என்ன நிலத்துக்காக தான் சண்டை சீனாவுக்கு இந்தியா நிலத்துக்காக தான் சண்டை எல்லா நாடுகளும் நிலத்துக்காக தான் சண்டை நிலம் இல்லாத மனிதன் நிலை இல்லாத மனிதன் நிலையான மனிதனா இருக்க வாய்ப்பே இல்லை இந்த நாட்டை எட்டு நூறு ஆண்டுக்கு ஆண்டு இஸ்லாமியர்கள் தான் நிலங்களை பங்கீடு செய்தார்கள் அதை நாம் யாருமே சொல்றது இல்லை வெட்டியா மானியம் தலாரி மானியம் வண்ணா மானியம் சக்கிலி மானியம் அமட்ட மானியம் போன்ற கிராம மானியங்களை இஸ்லாமியர் பங்கீடு செய்தார்கள் ஊர்களை இஸ்லாமியர் பிரித்தார்கள் ஆனால் ஒன்னே ஒன்னு தான் செய்யல அவங்க அது கல்லு பதிக்கல உளுந்தூர் என்றால் இந்த உளுந்தூர் ஒரு ஊரை வச்சாங்களே தவிர கல்லு பதிக்கல நாலு சைடு இந்த கிராமத்து கல்லு பதி அந்த வெள்ளக்காரன் வந்து ரயத்துவாரை கொண்டு வந்து அவன் தான் இந்த லிஸ்ட்ல கொண்டு வந்தான் அப்போ முதல்ல சேரி நத்தங்களாக வருகிறது நம்ம தோழர்கள் என்ன சொல்கிறான் ஏ சேரிகாரனுக்கு தம்மா நத்தம் கொடுத்துட்டான் ரே சேரிகாரனுக்கு மட்டும் கொடுக்கலாம் சேரிகாரனுக்கு ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் கொடுத்துருந்தா ஊருக்காரனுக்கு ஒம்பது ஏக்கர் கொடுத்துக்குறான் அதே ஊரில் அதை பற்றி நம்ம பேசுறது இல்லை தெரியாது எஸ்டி மக்களுக்கு மலைவாழ் மக்களுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு முந்நூறு ஏக்கர் ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஆறுநூறு ஏக்கர் நிலங்களை வெள்ளக்காரன் வழங்கி அது இஸ்லாமியர் வழங்கியதை வெள்ளக்காரன் ஆப்பதிவில் கொண்டு வரான் அந்த ஆப்பதி பார்க்கும்போது தான் உங்களுக்கு நான் ஒன்று நான் வண்டியில் வரும் யோசனை வந்தேன் நீங்கள் நிலப்பதிவை படிக்காமல் இந்தியாவுடைய வரலாறையும் தமிழகத்தின் வரலாறையும் படிக்க முடியாது நீ ஆதிவை படிக்கும் போது தான் இந்த நாட்டில் எவ திருட எவ திருடி யார் நிலங்களை கொள்ளையடிச்சிருக்கிறது முதல்ல நிலக்கணக்கை படிக்க வேண்டும் நிலங்களை ஆய்வு செய்கின்ற நீங்கள் முதல் நிலக்கணக்கை படிக்க வேண்டும் அப்போதுதான் இந்த நாட்டில் யாரு திருட யாரு திருடு என்று வெள்ளக்காரர் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா நிலங்களை கொடுக்கும்போது எல்லாருக்கும் கரெக்டா ஜாதி பேர் வச்சுட்டான் விநாயக பறையன் விநாயக சக்கிலி விநாயக மாதாரி ஏன் இந்த சாதி பெயரை வச்சான் ஏன்னா இந்த நிலங்களை இந்த மக்களுக்கு கொடுக்கும்போது அந்த நிலங்களை யாரும் தொடக்கூடாதுன்னு ஜாதி பேர் எடுத்துன்னு வந்து வச்சான் பல்லம்பறையன் சக்கிலின்னு அதுக்குள்ள வச்சான் நீங்க பழைய ஆபதி தெரிஞ்சுக்கின்னு இருக்கலாம் இந்த நிலங்களை பங்கீடு செய்யும்போது அவன் என்ன இந்த இஸ்லாமியர் பண்ணிக்கிறாங்க தயவுசரி யாரும் நான் கோச்சுக்காது இந்த ஒரு வார்த்தையை தெவிடி அம்மானியும் கொடுத்திருக்கிறான் தேவதாசி மானியத்தை கொடுத்துருக்கான் பெண்களுக்கு நிலங்களை வழங்கியிருக்கிறான் அப்ப இவன் என்ன ஆ கோவில்ல வேலை செய்தாங்க அப்ப தேவிடியான்றது கோவில் வேலை செய்தா ஊரில் தேவிடி அம்மானி இருக்குது பாடிச்சா ஒரு தமிழ் பொம்பளை பேரில் கூட இல்லை தேவதாசி மானியங்கள் ஒரு தமிழ் பேசுகின்ற தமிழ் குடிகள் பேர் யாருமே கிடையாது அப்போ இந்த நாட்டில் தேவடியா தொழில் பண்ணது தெரிஞ்சுக்கலாம் நிலங்களை எடுத்து போயிட்டான் மறுபடியும் வயலேஷன் ஆகுது கிட்டத்தட்ட வெள்ளக்காரன் வந்து வெள்ளக்காரன் வந்த உடனே முதல்ல வந்து சேரி நத்தம் இரண்டாவது தரிசி மேம்பாட்டில் பழைய ஆயிரம் ஏக்கர்களை கொடுக்குறான் பல்லம்பரிய சக்கிலி எஸ்டி மக்களுக்கு மலைவாழ் மக்களுக்கு தான் வாரி வாரி கொடுத்துட்டான் ஒரு ஒரு ஊரில் பத்தாயிரம் ஏக்கர் கூட எஸ்டி மக்களுக்கு கொடுத்துருக்குறான் இன்னைக்கு பத்து சென்டில் தான் அவன் தவிக்கிறான் ரெண்டாவது வந்து நில குடியேற்ற சங்கம் என்கின்ற ஒரு சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கொண்டு வந்து மக்களுக்கு வீடும் நிலமும் நிலப்படைகளாக வழங்குகின்றார்கள் அது எத்தனை ஆயிரம் ஏக்கர் அதுக்கும் பிற்பாடு என்ன செய்கிறான் இந்த சுதந்திரம் வருது இந்த கார்த்திகா சொன்னாங்களே இவர் வந்து பூமி தானம் மொத மொத பூமி தானம் ஐயா இந்த நாடு எங்கன்னா உருபடுவான் நிலங்களை வந்து ஒருத்தர் போய் பிச்சை கேட்பாரான் இந்த மக்களுக்கு கொடுக்குறது அதுதான் பூமி தானம் வந்து ஊர் ஊராக போனாராம் ஏன்பா கொஞ்சம் தயவு செய்துங்கள்லாம் வந்து ஏழைங்களா இருக்கிறாங்கப்பா கொஞ்சம் நிலங்களை கொடுப்பான்னு பிச்சை எடுத்து நாற்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர்களை வழங்கியிருக்கிற ஒரு ஏக்கர் எஸ் கையில் இருக்குதா எஸ் இருக்குதா இன்னைக்கு நாற்பத்தி லட்சம் ஏக்கர் வழங்கப்பட்டிருக்கிறது அதுக்கு நாற்பத்தி எட்டு ஜமீன் அபாலிஷன் ஆக்ட் வருகிறது ஜமீன் ஒழிப்பு திட்டம் அந்த ஒழிப்பு திட்டம் முழுக்க ஒரே ஊர்ல ரெட்டியாரும் முதலியார்களும் என்ன தினம் பண்றான் குப்பை மோந்த கோவிந்த முதலியார் நாராயணசாமி முதலியார் நாராயணசாமி ரெட்டியார்னு ஒரே பேரில் பேரை மாற்றி மாற்றி இன்னி வர ஜமீன் ஒழிக்கப்படாமல் அந்த திட்டம் தோற்று போய்விட்டது இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே நில சீர்திருத்தம் வருகிறது சீர்திருத்தம் என்ன தெரியுமா நல்ல நிலங்கள்லாம் இவனுங்கிறதுக்குன்னு பல்ல மோடு கல் மோடெல்லாம் இந்த ஏழைகளுக்கு கொடுக்குறான் உடனே இவங்க என்ன செய்கிறாங்க அந்த பள்ள மூடெல்லாம் சரிப்படுத்துகிறான் சரிப்படுத்தி நிலங்களை சமநிலை கொண்டு வரும்போது அதை இந்த ஆட்சி கொள்ளையச்சுட்டான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் யார் இங்கே இங்கே திராவிடர்கள் ஆட்சி ஆட்சி கொள்ளையட்சி போயிட்டான் அதுக்கு பிற்பாடு ஜம் நில நில உச்ச வரம்பு வருகிறது பாராளுமன்றத்தில் அமளி வருகிறது என்னடா இத்தனை திட்டங்கள் எடுத்து இன்னும் அந்த ஏழை கேள்வினா ஏன்னா ஏழைங்களுக்கு கொடுத்து நல்லா புடிங்க பிடிங்கி வச்சுக்கணும் எப்படி அந்த ஏழை கேள்வி இருக்குதோ பாராளுமன்றத்திலே நில உச்சவரமை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நில உச்சவரம் வருகிறது உச்ச உச்சவரம் பண்ணல ரெட்டியார் முதலையார் செட்டியார்லாம் போட்டுக்கிறான் அதுலேயும் ஃபெயிலர் ஆகிடுது அதுக்கும் பிற்பாடு எஸ்சி எஸ்டி துறையிலேருந்து பல ஆயிரம் ஏக்கரை வாங்கி தரலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இங்கே வந்து ஆதித்ராட நலத்துறை வந்து நில குடியேற்ற சங்கம் அறுபதாயிரம் ஏக்கரை கொடுக்குறாங்க ஆனால் நம்ம என்ன பேசினீங்கறீங்கன்னா ஏதோ வெள்ளக்காரன் கொடுத்தா பன்னெண்டாயிரம் பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் போதக்காரம் பேசிக்கிற மாதிரி எல்லாம் இந்த தொண்டு நிறுவனத்தில் வேலை செய்கின்ற பேடி பயல்கள் இந்த பதிவை கொண்டு வந்து நிறுத்திவிட்டான் இருபது லட்சம் ஏக்கர் தமிழகத்தில் இருக்கிறது வனங்களை வனநிலங்களை விளை நிலங்களாக்கி ஏழைகளுக்கு கொடுத்துருக்காங்க எல்லா ஜாதிக்காரனும் கொடுத்துருக்காங்க முப்பத்தி ஓராயிரம் ஏக்கர் ஒரு சென்டி நல்ல குட இல்லை அந்த வன இலாக்காரன் உதைச்சி ஒச்சித்து தொர்த்தி போட்டு அவனே வச்சு இந்த ஆட்சியில் நாங்கள் மனு கொடுத்தா பார்க்குறோம் ஏதோ வன இலக்காரன் வந்து பாகிஸ்தான்கார மாதிரியும் ஏதோ இலங்கைக்காரர் மாதிரியும் இந்த ஆட்சியில் பார்க்குறேங்க சார் இப்போ நான் கமிட்டியில் வைப்பேன் ஐயோ என்ன ஏன் வன எல்லா எல்லாம் சாதியும் கொடுத்துருக்குறேன் இப்படி போயிடுச்சான பார்க்குறேன் யோ மலையில் பார்த்தேன்னா ஒரு ஆவாலின்னு ஒரு கம்பெனி பதினாறாயிரம் ஏக்கரை வச்சுருக்குறாண்டா நம்ம நிலத்தை அங்கே இருக்கிற பூர்வக்குடி மக்கள் ஒன்று செண்டுக்கு போராடுறான் பத்து வருஷமா என்னடா என் மயிறு ஆட்சிங்க ஏய் ஏய் ஒரு தாய் ஒரு தகப்பன்னு பொறுத்த எங்களுக்கு மூணு சென்ட்டுக்கு நாங்கள் போராடுறா பலா பற்றிகளா நாங்கள் எத்தனை காரணம் பொறுக்கிட்டு இருக்குது எத்தனை கமிஷன் என்ன கமிஷன் மருதமுத்து கமிஷனு கம் ஐஏஎஸ் கருப்பன் கமிஷனு அதெல்லாம் வேணான் நான் போட்ட கமிஷனு ஒரு பையன் எடுத்து திரும்பி பார்த்துருப்பானா இன்றைக்கு எனக்கு வந்து புது ரத்தம் பிறந்துருச்சு நீங்கள் மீட்டு விடுவீர்கள் ஐயா நீங்கள் நாம் தமிழ் இந்த ஆட்சிக்கு வரும்போது ஒரே கோரிக்கை வெல்ஃபரை எடுக்கணும் ஆதி திராவிட நலத்துறை எடுக்கணும் தமிழகத்தில் இருக்கிற இருபத்தோரு திட்டங்களை நிலவு நில வழக்கு திட்டங்களை மறுத்து மறு ஆய்வு செய்யணும் எல்லா திட்டங்களும் கொண்டு வரணும் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம் சத்தியமாக நீங்கள் இடஒதுக்கீடு நாங்கள் வாழ்ந்துட்டு போதா டே உங்கள் தாலிங்களை அறக்க டே இந்த அர்ஜுன் நலத்துறையில் திருச்சி சட்ட வேலை சென்று மூணாயிரத்து ஐநூறு பேர்டா பத்து வருஷமாக இருக்குடா அந்த செக்ரட்டரி திருட்டுவேல ஆஃபீஸராக இருக்கிறான் எஸ்சி சர்டிவீட்டு வாங்கினது ஒரு சர்டிஃபிகேட்டை இவன் ஆய்வு பண்ணியிருப்பானா இவன் தாலி அறுத்து தண்ணியில் போடணும்னு எங்களுக்கு ஏன்டா அந்த இடஒதுக்கீடு டேய் நாங்கள் வைத்தரசில் பேசுன்றா தம்பிகளே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இனி வந்து ஒரு ஒரு ஆயுதம் கிடச்சி நீ ஆயுதம்தான் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சென்டமெண்ட் சீமான் கிடைத்த ஆயுதம் நாங்கள் எடுத்து போராடுவோம் எங்களுக்கு உறுதுணையாக நில்லு பல்லன் பறையன் சக்கிலியர் தமிழ்நாட்டில் உன்னை வரவேற்கிறான் இந்த எல்லாம் உங்கள் கையில் இருக்க முடியாது எங்களுக்கு ஆதித்ராவிட நல்ல துறைய தேவை இல்லை ஓ எங்களுக்கு பள்ளிக்கூடம் கொடுத்துக்கிறேன் சொன்ன காரி துப்புங்க ஆதி ஆதித்ராட பள்ளியிலாம் வாத்தியார் கிடையாது ஓராசிரியர் பள்ளிக்கு வாத்தியருக்கு ஜோராச்சா மூணு மாதம் வரமாட்டான் எங்கள் கெதி என்னடா நாங்கள் பரிசியில் வந்து வேலை வாங்குறப்போங்கடா ஏய் ஹாஸ்டலே இல்லை எத்தனையாயிரம் கோடி நான் எடுக்கிறீங்க கடமே கொடுக்காத தாக்கோலை எத்தனை ஆயிரம் கோடி பதினோரு மாதமாக இத்தனை கோடி ரூபாய் அடிச்சுட்டு போகிறீங்கடா உங்கள் தாலி எடுத்து தண்ணியில் விற்க நாங்கள் எங்கடா வாழ்ந்துட்டோம் நாங்கள் எங்கடா யாரோ சொல்கிறானே நாங்கள் வாழ்ந்துட்டோம் இடம் ஒதுக்கிட்ட கீழ்ச்சிட்டு நான் புறம் போக்குங்க புறம் போக்குங்களேன் எங்க நான் நாலு வருஷமாக பேசுறதே இல்லை ஏன்னா என்னை மீட்டிங் கூப்பிட்டான ரெண்டாவது ஒரு ஆள் கூட எஸ்டி சைடில் கூப்பிட்றது இல்லை இது மாதிரி பேசுனா யாரும் கூப்பிடுவாங்க சீமான தவிர நாம் தமிழர் கட்டி ஆ சொல்லுங்கள் நாங்கள் பேசுகிறதில்ல நாங்கள் போய் தவறுக்கா ஐயா நீங்கள் வந்து எஸ்சி துறை எடுக்கணும் ஏன்னா இருந்து செக்ரட்டரி வந்து எஸ்சியாக இருக்கிறான் அங்கே ஒன்றுமே செய்ய முடியலையா அதில் ஒரு கமிட்டி மத்திய சர்க்கார் அனுப்புகின்ற பணத்தை வந்து பதினோரு மாதத்தில் அப்படியே எந்த திட்டமே போடாத மந்திரம் மாதிரி செயல் பண்ணுறாங்க திட்டமே கிடையாது அவனே மீதி எடுத்துக்கின்னு மீதி திருப்பி எவ்வளோ யோகினுங்களா எப்பா நீங்கள் ஆ செலவே செய்யறத பணத்துக்களை கொள்ள அடிச்சுட்டு வாழ்ந்துட்டாங்க நீ இருபத்தி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆயிரத்தி ஐநூறு கோடி எஸ்சி மக்களுக்கு கொடுத்தான் இவனுங்க செலவு பண்ண திரும்பி அமிச்சான் ரெண்டாவது ஆளுத்தரும் கொடுத்தான் அறுநூற்றி எட்டு கோடி கொடுக்குறான் ஏன்னா செலவு பண்ணி தரேன் அவனுக்கு வாங்குறானுங்கப்பா தமிழ்நாட்டில் பிரச்சனை இல்லை எஸ்சி எச்சிக்கணுன்னு திருப்பி அமிச்சானா மறுபடியும் இவனு திருப்பி அமிச்சான் கொள்ள வச்சுக்கினு இப்போ எவ்வளோ திரும்ப அமைச்சிக்கிறான் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி டேய் ஆடா பாஸ்டிலே இல்லாத வாடனே இல்லாத ஹாஸ்டலு எப்படி அது அதிசயமாக பாற பிள்ளைகளே இல்லாத ஹாஸ்டல் அதுக்கு பல கோடி டாட்கோட லோனே வாங்க அந்த டிபார்ட்மெண்ட்டு அது பல கோடி என்னடா இன்னும் மேஜிக் காட்டுறாண்டே நம்ம ஆட்சி வந்த உடனே இந்த டிபார்ட்மெண்ட்டை தூக்கிடணும் எல்லாத்தையும் ஜென்ரல் விட்டுரு எஸ்சிக்கு சில அந்த அந்த கதையைங்க அது தான் எஸ்சி வாடகும் நான் தான் வாட்னோம் எல்லாம் திருட்டு பையன் எல்லாம் எஸ்சி மந்திரிப்பார் இதுவரை உங்களுக்கு தெரியுமா யார்னா செந்த மிசிமான தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியுது உலகம் ஃபுல்லாக தெருது எஸ் சி மந்திரி சொல்லுங்களேன் பார்க்கல ஒரு பத்து பேர் இவர் தான்ப்பா நான் எதிர்க்க பார்த்தேன் திருட்டு மாதிரி மறைஞ்சிக்குவோம் இங்கே வரவே மாட்டான் தமிழ்நாட்டில் அவனை காமிக்கவே மாட்டான் மீண்டும் நான் சந்திப்பேன் நிறைய பேசலான்னு இருக்குது பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் வட்டமேசை மாநாட்டில் பேசுகின்ற போது ஒன்றே ஒன்று தான் பதிவு பண்ணார் நான் ஏற்கனவே மீண்டும் மீண்டும் இங்கே பதிவு செய்கிறேன் ஒன்றே ஒன்று தான் சொன்னார் எல்லா மக்களுக்கும் யார் வேலை செய்கின்றார்களோ அந்த தலைவன் பின்னாலே செல்லுங்கள் என்றார் அதாவது தீர்க்கதரிசி இத்தனை ஆண்டுகள் முன்னாடி ஒரு தீர்க்கதரிசி சொன்னது இங்கே நிறைவேறிருக்கிறது தமிழகத்தில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் பழங்குடியின மக்கள் நாங்கள் உங்கள் பின்னாலே வர தயாராக இருக்கிறோம் தயாராக இருக்கிறோம் நீங்கள் எங்களை முன்னோக்கி கொண்டு செல்லுங்கள் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த நாம் தமிழர் இயக்கத்திற்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் ஜெய்பின்